அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கேள்விக்கான பதில்: கணவன் பெயரை இன்சியல் ஆக்கலாமா? பெண்களின் திருமணத்துக்கு முன்னால் அவர்களின் தந்தையர்களின் இன்சியலை அவர்களுடைய பெயர்களுக்கு முன்னால் பயன்படுத்தப்படும். திருமணம் ஆன பின் அவர்களுடைய கணவனின் இன்சியல் அவர்களின் பெயர்களுக்கு முன்னால் போடப்படும். நவீன காலத்தில் இப்படி ஒரு முறை மக்களிடையே இருந்து வருகின்றது. திருமணத்துக்கு பிறகு கணவனின் இன்சியலை போடுவது கணவன் தந்தையாகி விடுகிறான் என்ற பொருளில் இல்லை. மாறாக அவளுக்கு அவனே முழு பொறுப்பாளியாக இருக்கின்றான் என்ற கருத்தில் இவ்வாறு போடப்படுகின்றது. இந்த செயல்பாட்டில் மார்க்கத்திற்கு மாற்றமான எந்த அம்சமும் இடம்பெறவில்லை. ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஹதீஸ்களில் கூறப்படும் போது தந்தையின் பெயரை கூறாமல் நபியின் மனைவி என்றே குறிப்பிட்டுள்ளனர். பார்க்க புகாரி ஆயிர புகாரி நூற்றி மூணு, நூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, முன்னூற்றி இருபத்தி ஏழு, முன்னூற்றி இருபத்தெட்டு, முன்னூற்றி முப்பத்தி நாலு, முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு இப்படி பல ஹதீசுகளில் புகாரியில் ஆயிரம் ஹதீசுகளில் மட்டும் தேடி பார்த்த வகையில் ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி குறிப்பிடும் எல்லா இடங்களிலும் தந்தையின் பெயர் கூறாமல் கணவர் பெயரே கூறப்பட்டுள்ளது. இதுபோல் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சில இடங்களில் தந்தையின் பெயருடன் கூறப்பட்டாலும் நூற்றி எண்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தொம்போது, முன்னூற்றி முப்பத்தி மூணு, முன்னூற்றி முப்பத்தி ஏழு ஆகிய ஹதீசுகளில் நபியின் மனைவி என்றே கூறப்பட்டுள்ளனர். இதுபோல் பரவலாக இந்த பழக்கம் ஆரம்பம் முதலே இருந்து வருகிறது. எனவே உலக தேவைக்காக இவ்வாறு செய்வது தவறல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.